ஒரு பெயிண்டர் வந்து ஒரு பெயிண்டிங்கை வந்து வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்டு வந்து வைக்கிறாரு. இந்த பெயிண்டிங்கில் ஏதாவது மிஸ்டேக்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை ரெட் மார்க் வச்சு மைண்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்கிறாரு. அங்கே வந்தவங்க போனவங்க எல்லாருமே வந்து அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரவுண்ட் பண்ணி எல்லா மிஸ்டேக்ஸும் வந்து அவங்க வந்து மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் பார்த்து அவங்க ரவுண்ட் பண்ணி காட்டிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த மிஸ்டேக்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு ரொம்பவே சோகமாயிடுது. ஐயோ இவ்வளோ மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோர்ந்துருக்காரு. அப்புறம் இன்னொரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த ரெட் மார்க் வச்சு வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போர்டு வைக்கிறாரு. ஆனால் யாருமே அதை சரி பண்ணுறதுக்கு வரவே இல்லை. யாருமே அந்த மிஸ்டேக்ஸில் மிஸ்டேக் இருக்கான்னு கூட அவங்க யாருமே பார்க்கல. இந்த மாதிரி தாங்க நம்ம லைஃப்பில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவோம். நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நம்ம வந்து வேறு யாராவது சார்ந்திருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து மிஸ்டேக்காக நடந்துட்டு இருக்கலாம். ஆனால் லைஃப்பில் நடக்கிற எல்லா மிஸ்டேக்ஸும் நம்ம சுற்றி இருக்கவங்க சுற்றி காட்டிட்டு நம்மளை சொல்லி காட்டிட்டு நம்மளை சுற்றி என்னெல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளை பார்த்து பார்த்து சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் நடக்கிற ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்களையும் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க யாருமே முயற்சி எடுக்க மாட்டாங்க. நம்ம லைஃப்பில் நல்லா மிஸ்டேக்ஸையும் பார்க்குறது தான் சுற்றி இருக்கவங்களாம் இருப்பாங்க, அது யாராக இருந்தாலுமே. ஆனால் நம்ம மட்டும்தான் நம்ம மிஸ்டேக்கை வந்து சரி பண்ணி அது எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அதை சரி பண்ணுறது நம்மளோட டியூட்டி தான் அப்படி சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். வணக்கம்.